இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
Railway யூனியனில் 20 ஆண்டுகளாக நிகழும் அநீதிகளுக்கு முடிவு கட்ட தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் தங்கராஜ் தெரிவித்துள்ளார். ரயில்வே யூனியனுக்கான பொதுத் தேர்தல் வரும் டிசம்பர் மாதம் 4, 5 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான பிரச்சாரங்களில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை பெரம்பூர் ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கத்திற்கு ஆதரவாக பாரதிய மஸ்தூர் சங்கம் சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் தங்கராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது 20 ஆண்டுகளாக யூனியனில் பதவி வகித்து வரும் SRMU சங்கம் தொழிலாளர்களுக்கு இழைத்து வரும் அநீதி குறித்து விரிவாக பேசினார். பாரதிய மஸ்தூர் சங்கம் ஆதரவு பெற்ற தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கத்திற்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
20 ஆண்டு காலமாக தொடர்ந்து அங்கீகாரத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய SRMU அவர்கள் தொழிலாளர்களுக்கு இழைத்த அந்த இழப்பீடுகள் எல்லாம் இழப்புகளை எல்லாம் தீர்வு கண்டு வருகின்ற காலகட்டங்களில் இப்பொழுது 4 பயோமெட்ரிக் வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் 2 பயோமெட்ரிக்காக மாற்றுவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். இப்பொழுது தொழிலாளர்களுக்கு UPS என்ற ஒரு புதிய பென்ஷன் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. பாரதிய மஸ்தூர் சங்கம் கடந்த 20 ஆண்டு காலமாக பென்ஷனுக்காகவும் ஓல்டு பென்ஷனுக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. வருகின்ற காலகட்டத்தில் தொழிலாளர்களுக்கு ஓல்டு பென்ஷன் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். இரண்டாவதாக இந்த கேரேஜில் கேண்டீன், மருத்துவ வசதிகள் மிகவும் குறைபாடாக இருக்கிறது. அதை சரி செய்வதற்காகவும் தட்சின் ரயில்வே கார்மிக் சங் இந்த தேர்தலில் சிறப்பான ஒரு வாக்குறுதியை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் வெற்றி பெற்றால் தொழிலாளர்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்காக நாங்கள் எல்லா வகையிலும் மத்திய அரசிடம் சொல்லி அதை பெற்றுத் தருவதற்கு ஜனநாயக ரீதியாக நாங்கள் முயற்சி எடுப்போம் என்று சொல்லி பரப்புரை செய்திருக்கின்றோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.